ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில். நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில், வரலட்சுமி தெரு, ராஜேஷ்வரி நகர், சேலையூர், சென்னை 73. பேரன்புடையீர் எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளாலே பொதுமக்களின் நீண்ட நாள் விருப்பத்திற்கு இணங்க இந்த ஆலயத்தில் குடிகொண்டு நமக்கெல்லாம் அருள் புரிந்து வரும் அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ சிவன், பார்வதி, ஸ்ரீ ராதாகிருஷ்ணன், ஸ்ரீ சத்யவிரதராமர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் நவகிரக மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் உத்தராயணம் கிரீஷ்ம ருதம் ஆனி மாதம் 28ஆம் நாள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் சிம்ம லக்னத்தில் சஷ்டி திதி உத்திர நட்சத்திரமும் சித்த அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புனராவர்த்தனம் ஜீர்ணோதாரணம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக, அருள் பெறுக.
भवन्तो भवन्तो.